எல்லாரோட திருக்கல்யாணமும் பார்த்துருப்போம். ஆனால் நந்தி கல்யாணம் பார்த்துருக்கீங்களா? அரியலூர் மாவட்டம் திருமழப்பாடியில் இருக்கிற வைத்தியநாத சுவாமி கோவிலில் வருஷா வருஷம் நந்தி கல்யாணம் நடக்குங்க. திருவையாறு ஐயாரப்பர் சுவாமியால உபதேசங்கள் செய்யப்பட்டவர் நந்தியம்பெருமான். அவருக்கும் திருமழப்பாடியில இருந்த வியாக்கிரபாத முனிவரின் மகள் சுயசாம்பிகைக்கும் திருமணம் செய்விக்க பரமேஸ்வரன் முடிவு செய்கிறார். ஐயாரப்பர் அறம் வளர்த்த நாயகியோட கண்ணாடி பல்லக்கிலையும் நந்தியம்பெருமான் பட்டு வேஷ்டி சட்டையோட குதிரை வாகனத்தில் அமர்ந்து வான வேடிக்கையோட திருவையாற்றிலிருந்து திருமழப்பாடி வருவாங்க. இங்கே வைத்தியநாத சுவாமியும் சுந்தராம்பிகையும் எதிர்கொண்டு அழைப்பாங்க. கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற திருமண மேடையில மங்கள வாத்தியம் முழங்க நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெற்று அப்புறமா திருக்கல்யாணம் நடக்கும். இது வரும் பங்குனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி, அதாவது ஏப்ரல் ஆறாம் தேதி சிறப்பா நடக்க உள்ளது. இறைவனை முன்னின்று திருமணத்தை நடத்துறதுனால இந்த திருமணத்தை காண்பவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும் என்பது ஒரு நம்பிக்கை.